ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூல திருவோண ஆட்சி வீடு, சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். நேயர்களே, இந்த வருடம் நடக்கின்ற முதல் சூரிய கிரகணம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல நடக்குது. ஆறாம் இடத்துல சூரிய கிரகணம் நடந்தாலுமே இது அபூர்வ பாவத்துவ சூரிய கிரகணமாக நடக்குது. இருபத்தொம்போதாம் தேதி நடக்குது. வருகிற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை நடக்குது. பங்குனி பதினஞ்சு பங்குனி அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறாரு. ஸோ சனி பகவானும் இந்த கிரகணத்தை கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு கிரகங்கள் வந்து கிரகணத்தில் கலந்துக்கிறது. உங்கள் ராசிநாதன் ஒன்று ஆறு கூடிய சுக்கிரனும் ஒம்பது பன்னெண்டு கூடிய புதனும், அதுபோக ராசிக்கு பத்து கூடிய சந்திரனும் பதினொன்று கூடிய சூரியனும், ராசிக்கு ராஜயோகாதிபதி நாலு அஞ்சு கூடிய சனி பகவானும் கலந்துக்கிறாங்க. ஸோ துலாம் ராசிக்கு வேண்டிய முக்கியமான கிரகங்கள் எல்லாமே கிரகணத்தில் சம்மந்தப்படுறதுனால இது ஒரு முக்கியமான கிரகணமாக இருக்குது. தோஷம் இருக்குது, ராசிக்கு தோஷம் இருக்குது, நட்சத்திரத்துக்கும் தோஷம் இருக்குது, சுவாதி நட்சத்திரத்துக்கு தோஷம் இருக்குது, சித்திரை விசாகத்துக்கு தோஷம் இல்லை. ஆனால் ராசிநாதன் கிரகணத்தில் சம்மந்தப்படுறதுனால ராசி நேயர்கள் அனைவருமே தோஷத்துக்கு உட்படுறாங்க. ஓகே, இப்போ கிரகணத்தை பற்றி சொல்கிறேன், கிரகணத்துக்கு பலன்கள் சொல்கிறேன், ஒரு நாலு நாளைக்கு எப்படி இருக்குன்னு அதையும் சொல்கிறேன், கிரகணத்துக்கு பரிகார வழிபாடு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நிறைய வீடியோ போடுறேன் நான் துலாம் ராசி நேயர்களுக்கு. ஜோதிட தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், உங்கள் ஜனன ஜாதக லக்கண தசாபுத்தி அமைப்புகள் இப்படி நிறைய சொல்கிறேன். நட்சத்திர பலன்களும் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கு நேயர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கம். மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் நான் வந்து அதுக்கு உண்டான தகவல்களை சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இப்போ கிரகணம் வந்து இருபத்தொம்போதாம் தேதி நடக்குது. மதியம் ரெண்டு இருபதுக்கு ஆரம்பித்து ஆறு மணி வரைக்கும் முடியுது. ஸோ மதியத்துக்கு மேலே தான் ஆரம்பிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி சனிக்கிழமை தான், மேக்ஸிமம் எல்லாருக்கும் லீவ் இருக்கும். பள்ளி மாணவருக்கெல்லாம் இப்போ விடுமுறையாக தான் பாவிக்கப்படுகிறது. மேக்ஸிமம் எல்லாருக்கும் கொஞ்சம் வெக்கேஷனில் தான் இருக்கிறாங்க. எக்ஸாம் நடக்கிறவங்களுக்கும் சனிக்கிழமை லீவாக தான் இருக்கும். ஸோ யாரும் வெளியே வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. கிரகணம் வந்து என்ன சார் அப்படின்னா சூரிய கிரகணம். இது பகுதி சூரிய கிரகணம் தான். இது வந்து உலகம் முழுக்க உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு தான் வீடியோ போடுறேன். Not only India, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு சமர்ப்பிக்கப்படுகிறது. ஸோ உலகம் முழுக்க இருக்கிறவங்களுக்கு வந்து எங்கெங்கே இந்த சூரிய கிரகணம் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசியா கண்டத்தில் சில இடத்துல தெரியும், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, அதுபோக தென் அமெரிக்காவிலும் தெரியும். இந்தியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் அதோடைய தாக்கம் இருக்கும். சரி நேயர்களே, கிரகணம்னா அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வந்துடுவார். சந்திரனுடைய நிழல் வந்து கொஞ்சம் மறைக்கும் சூரியனை. பகுதி சூரியனை கிரகணமாக பார்க்கப்படுகிறது. ஃபுல்லாக மறைக்கலை, ஒரு பார்சியலி மறைக்கிறாரு. இப்போ வந்து இந்த சோலார் எக்லிப்ஸ் அப்படின்னா சூரிய கிரகணம். இதில் வந்து மெர்க்குரி புதன், வீனஸ் சுக்கிரன், சாட்டன் சனி பகவான், சன் சூரியன், மூன் சந்திரன் இவங்கெல்லாம் சம்மந்தப்படுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா ராகு. ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், சாயா கிரகம், நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகம் தான் வந்து சூரியனை போட்டு பிடிக்குது. சரியா? சூரியன், சந்திரன், ராகு மூணு பேரும் ஒரு கோஆர்டினேஷனில் வரும்போது கிரகணம் உண்டாகுது. ராசிக்கு ஆறாம் இடம், தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சரியா? உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. ராசிக்கு பன்னெண்டு ஆறாம் இடத்துல கிரகணம் நடக்கிறதுனால யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், வாங்க வாங்க வேண்டாம். இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த மூணு நாட்கள் ரொம்ப கவனமாக இருங்க. சரியா நேர்களே? கடனை பற்றி எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகாதீங்க. யாருக்கும் முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது, கடனுக்கு தலையசைக்கிறது, நான் கொடுக்குறேன் நான் வாங்கி தரேன்னு நீங்கள் சம்மந்தப்படுறது, இந்த மாதிரி காரியத்தெல்லாம் விட்டுருங்க. அதுபோக ராசிநாதன் சம்மந்தப்படுறாரு. ஒன்று எட்டு கூடையவன். தூரதேசத்தில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. வேலை உண்டு ஜோலி உண்டுன்றங்க. மற்ற விஷயத்தில் தலையிட வேண்டாம், வம்பு வழக்கில் தலையிட வேண்டாம். ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடையவன், அதுவும் மற்ற மறுபடியும் இந்த தூரதேச அமைப்பில் தான் வருது. தகப்பன் வழியில் கவனமாக இருங்க. தகப்பன் வழி உறவு முறைகள், தகப்பன் வழி விஷயங்கள், சொத்து பத்து விஷயங்கள், இடப்பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனை, காட்டு பிரச்சனை, பாகப்பிரிவினை பிரச்சனை, இப்படி எத்தனையோ நிறைய இருக்கும் அப்பா வழி உறவுல. அதுலலாம் கொஞ்சம் நாலஞ்சு நாளைக்கு ஆற போடுங்க, விட்டு கொடுத்து போங்க, உஷ்டப்பட்டு செய்யாதீங்க. இது மாதிரி கிரகண காலத்தில் நீங்கள் அந்த காரியம் செஞ்சீங்கன்னா அது வந்து சக்ஸஸாக முடியாது, பிரச்சனையில தான் போய் முடியும். ஸோ நான் சொல்கிற விஷயத்துலலாம் கொஞ்சம் ஆற போடுங்க. Slow and steady is win the race. கொஞ்சம் நிதானமாக இருந்தோம்னா நல்லபடியாக இருக்கலாம். சரியா? சில நே சில காரியங்களில் நாள் கோள்கள் பார்த்து செஞ்சுட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நிறைய பேர் இங்கே தான் பிரச்சனை பண்ணுறாங்க, எதையுமே வந்து கண்டுக்கிறதே கிடையாது. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சில காரியத்தை செஞ்சுக்கிட்டு ஐயோ அப்பான்னு தக்க பக்கம்னு குதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், துலாம் ராசினியர்களுக்கு மண்டிக்கிட்டு கேட்டுக்கொள்கிறேன், கவனமாக இருங்க. நம்ம போதி ஜோதிடத்தில் போகிற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நான் சாதக பாதங்கள் அப்பப்போ சொல்லுவேன். உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு தகவல்லாம் சொன்னாலுமே ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கும் சொல்லுவேன், எச்சரிக்கை உணர்வும் கொடுப்பேன். அந்நேரம் எச்சரிக்கையாக இருந்துட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக வாழலாங்க. ஒரு மனுஷனுக்கு காசு பணம் இருக்கு இல்லையோ, நிம்மதியாக இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. காலையில் எந்திக்கும் போது நல்லபடியாக எந்திக்கிறோம், மனசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காலையில் எந்திக்கிறோம், காலை கடன்களை முடிக்கிறோம், கடவுளை கும்பிட்றோம், பாடு சோழிக்கு போகிறோம், நல்லா இருக்கிறோம், போதுங்க. அப்படி இருந்தாலே உங்களுக்கு நமக்கு நல்லது எல்லாமே தேடி வந்துடும். சரியா? நடந்த கால்களுக்கு சீதேவி. நீங்கள் என்னைக்கு ஒரு ஒரு மனதோட நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்தோட நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சீதேவி உங்களை தேடி வந்துடுவா. நடந்த கால்களுக்கு சீதேவி. அந்த சீதேவி வந்துட்டானா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். ஓகே, இப்போ வந்து மற்றபடி பார்த்தோம்னா சார், உங்கள் ராசிக்கு நாலு அஞ்சு கூடிய சனி பகவான் சேர்றாரு. அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லதுதான். இருந்தாலும் கிரகணத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. விவசாயம் பண்ணுறவங்க விவசாய தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உற்பத்தி பொருட்களை பார்த்து விற்பனை பண்ணுங்கள். அதுபோக வந்து அதில் எதுவும் பிரச்சனை வரலாம், லாபம் கம்மியாக இருக்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. அவங்க எதுவும் சில பிரச்சனை பண்ணாலும் அதை விட்டு கொடுத்து போங்க. அதுபோக வண்டி, வாகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக் வச்சுக்கிறவங்களுக்கு சில எதிர்பாராத சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். ஏன்னா கிரகணனாலே எல்லாமே சாதகமாக நடக்காது, பாதகமாக தான் நடக்கும். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே ஒரு இருள் தன்மைக்கு போகுது. எல்லாமே வந்து தன் இயல்பு நிலை இழக்கிறதுனால சாதகத்தை காட்டிலும் பாதகம் தான் இருக்கும். அதுக்கு தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறோம். சரி சார், என்ன செய்யலாம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா இறை வழிபாடு தான். என்ன செய்யலாம்? கிரகணம் நடக்குது இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை மதியம் ரெண்டு இருபதுக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சிருங்க, லஞ்சை முடிச்சிருங்க. மதிய சாப்பாடை முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே இறை நாமத்தை சொல்லுங்கள். வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள், பெரியவர்கள், ஆண்கள், பள்ளி மாணவர்கள், குழந்தை குட்டி யாராக இருந்தாலும் சரி, பூஜை அறையில தான் கும்பிடணும் கிடையாது. வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இறை நாமத்தை சொல்லுங்கள், சிவநாமத்தை சொல்லுங்கள், முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள், பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள், கற்பனசாமி நாமத்தை சொல்லுங்கள், இப்படி தெய்வத்துடைய நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் மனசுக்கு பிடிக்கும், அந்த தெய்வத்தோட நாமத்தை சொல்லுங்கள். பாடல்களை கேளுங்க. நீங்கள் வந்து இந்த கிரகண நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டீங்கன்னா, இறை நாமத்தை சொன்னீங்கன்னா மூணு வருஷம் மூணு பிறவி எடுத்த பலன்கள் சேரும். சரியா? மூணு பிறவி நீங்கள் எடுத்து சாமி கும்பிட்டீங்கன்னா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறந்துடாதீங்க, தவறாமல் பயன்படுத்துங்க. வேலை வெட்டிக்கு போகிறவங்க வேலை வெட்டி தொழிலை முடிச்சுட்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் குளிங்க. குளிச்சுட்டு குளிக்கும்போது என்ன செய்யுங்கன்னா தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. இதுதான் பரிகாரம். சரியா? வேற ஒன்றும் கிடையாது. மஞ்சத்தூள் ரெண்டு வேப்பலையை போட்டுட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லி தலைவலியை குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில், கற்பனசாமி கோயில், பெருமாள் கோயில், இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போங்க. இந்த நாலு கோயிலில் ஒரு கோயில் கண்டிப்பாக இருக்கும். விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் இருந்துச்சுன்னா கூடுதல் சிறப்பு. சர்ப்ப கிரகங்கள் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு விளக்கு போட்டுவாங்க. சூடனை போட பொருத்தலாம். எல்லாம் உங்கள் சௌகரியம் தாங்க. எந்த சாமியை வந்து எனக்கு இதை செய்ய அதை செய்யன்னு கேட்கல. நம்ம மனம் உகந்து செய்யணும். சங்கடப்படாமல் வீட்டிலேருந்து முத கிளம்பணும். கோயிலுக்கு போகும்போது நிறைய பேர் சண்டை போட்டுகிட்டே போவானுங்க. வீட்டில் இருக்கிற பொண்டாட்டியை திட்டுறது, பிள்ளைகளை திட்டுறது, ஆயிரத்தெட்டு பிரச்சனையோட கோயிலுக்கு போனால் என்ன வழங்கும்? நிம்மதியாக போங்க. சரியா? நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். முதல் நிம்மதியை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க. சில பேர் கெடுபடியாக கோயிலுக்கு போவாங்க. அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்றான் போயே ஆகணும்னு. நீ கோயிலுக்கு போறியா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கா போறியா? கோயிலுக்கு சாமி கும்பிடுன்னு எண்ணத்தில் போறியா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் கூட சேர்ந்து சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பாக போகணும்னு நினைக்கிறியா? அப்படி இல்லைங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கும்பிடலாம். இறைவன் எல்லாம் உனக்காக காத்துட்டு தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார் அவர். தெய்வம் வந்து அங்கேயே தான் இருக்கும். சில பேர் வெள்ளி செவ்வாய்க்கு சாமி கும்பிடலைன்னா ஒன்றும் நடக்காது, அப்படிலாம் கிடையாது. இறைவனை எப்போ வேணாலும் கும்பிடலாம். எல்லா சௌகரியத்துக்கு உள்ளவன் தான் இறைவன். அதனால தான் அவனை மிகப்பெரியவன் சொல்லியிருக்கிறோம். அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். சுகம் துக்கம் இன்பம் ஏற்றம் இறக்கம் லாபம் நஷ்டத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதனால் அவரை வந்து நம்ம ஈஸியாக எடைப்பட வேண்டாம். எந்நேரமும் அவனை கும்பிடலாம். வீட்டில் இருந்தும் கும்பிடலாம். சார் எனக்கு கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லாதவங்க வீட்டில் கருமாரியம்மன் படத்தை வச்சு கும்பிடுங்க, பிள்ளையார் படத்தை வச்சு கும்பிடுங்க. கிரகணம் முடிஞ்ச பின்னாடி சரியா ஆறு மணிக்கு மேலே குளிச்சுட்டு விளக்க பொருத்தி விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள், கணபதி காயத்ரி சொல்லுங்கள். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி, ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்கரதுண்டாய தீமகி தந்தோ வந்த பரஸ்வதியாத் மந்திரத்தை சொல்லுங்கள். கோயிலுக்கு தான் போகணும் கிடையாது. உன் வீட்டை கோயிலை மாற்றிக்கோ. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம், பூஜை கொள்ள வரா பராபரமே. தெய்வம் வந்து பூஜை பண்ணுப்பா, நீ எதுக்கு ஓடுற? எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே நேர்களே, அதனால் கிரகணத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு கிரகங்கள் சம்மந்தப்படுது. துலாம் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சம்மந்தப்படுறதுனால நீங்கள் வந்து சொன்ன விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி சரியாக போயிடும். சரியா? இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இந்த மூணு நாட்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணவோடு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். குரு பயிற்சிக்கு போடலை, ராகு எதிர் பயிற்சிக்கு போடலை. இடையில நிறைய கண்டென்ட்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், தகவல்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், யூடியூப்பில் போடுறேன், பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அதுபோல் இறை நாமத்தை சொல்லுங்கள், எழுதுங்க. இறை நாமத்தை சொல்றது காட்டிலும் எழுதணும். எழுத்தறித்தவன் இறைவன், எழு எழுத்தை அறிவித்தவன் இறை இறைவன். இறைவன் வந்து எழுத்தாக தான் இருக்கான், மந்திரமாக தான் இருக்கான், எண்ணில் தான் இறைவன் இருக்கிறான். சரியா? எண்ணிய எண்ணம் நிறைவேறணும்னா இறைவனை வந்து எழுதணும், அவன் நாமத்தை சொல்லணும். இதில் கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்க, விக்னேஸ்வரா போற்றி, கற்பனசாமி போற்றி, லட்சுமி நாராயணா போற்றி, அன்னை ஆதிபராசக்தி போற்றி, உங்கள் குலதெய்வ சாமியை போடுங்க. அந்த நாமத்தை சொல்லுங்க, போடுங்க, எழுதுங்க. ஒரு தடவை பத்து தடவை சொல்றதை காட்டிலும் ஒரு தடவை எழுதுறதுல வந்து அந்த நாமம் அதுக்கு சக்தி இருக்குது. சரியா? இறைவன் வந்து எழுத்து வடிவமாக தான் இருக்கிறாரு, இசை வடிவமாக இருக்கிறாரு. இசைனா என்ன? எழுதி படிக்கிறது தான் இசை. சில பேர் எழுதாமலே படிப்பாங்க, அப்படி மனசுலேருந்தே வரும், மனக்கண்ணிலிருந்தே வரும். அவங்கெல்லாம் வந்து மகான்கள். சரியா? கொஞ்சம் தவ கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் இறைவனுடைய அனுக்கிரம் பெற்றவர்கள். சில பேர் பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அதாவது இறை நாமத்தை பற்றி நம்ம சில சொற்பொழிவுகளாம் போனோம்னா அந்த சொற்பொழிவாளர் என்ன பண்ணுவார்னா, அந்த பக்தி மார்க்கத்தில் அவர் வந்து சில தகவல்கள் சொல்லுவார், குறிப்பு வச்சிருக்க மாட்டார், பேசிக்கிட்டே இருப்பார். அந்த இறைவனோட அருள் வந்துகிட்டே இருக்கும், மடை திறந்த வெள்ளம் போல பேசிக்கிட்டே இருப்பார். எந்த சப்ஜெக்ட்னாச்சும் பேசுவார், ஜோதிடத்தை பற்றியும் பேசுவார், ஆன்மீகத்தை பற்றியும் சொல்லுவார், ஊர்க்கதையும் பேசுவார். எதுக்கு சொல்ல வரேன்னா எழுதாமல் பேசணும், அதுக்கு வந்து இறைவனோட அனுக்கிரகம் இருக்கணும். சரி, நமக்கு தெரியலன்னா எழுதி பேசலாம், ஒரு நோட் புஸ்தகத்தில் எழுதிட்டு அவனுடைய நாமத்தை சொல்லலாம். ஓகே நேயர்களே, நிறைய தகவல் இருக்குது, சொல்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க என்னடா பலனை ஒன்றும் சொல்லலைன்னு. நான் பலன் சொல்லலை, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணுமோ அதை சொல்லியிருக்கிறேன். அதுதான் பலன்கள். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். நம்ம ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருந்துட்டாலே எல்லாமே சரியாக போயிடும். போருக்கு வந்து வாழை தான் எடுத்துகிட்டு போகணும் முக்கியம் கிடையாது, கேடயத்தை எடுத்துகிட்டு போகலாம். கத்தி இருந்தால் அடுத்தவனை குத்தலாம். நான் அடுத்தவனை குத்த ஆசைப்படலப்பா, நான் என்னை பாதுகாத்துக்கிறேன், எனக்கு கேடயம் இருந்தால் போதும். குத்த வரவங்கிட்ட இருந்து என்னை நான் பாதுகாத்துக்கிறேன், எனக்கு கேடயம் இருந்தால் போதும். கேடயமாக இருங்க, நல்லா வாழ்வீங்க. நீங்கள் என்னைக்கு கேடயத்தை கையில் கொண்டு போகிறீங்களோ அப்போ கிரகங்களால் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா நேர்களே? பேசிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்து தொடர்ந்து பேசுகிறேன், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு, சித்திரை சுவாதி விசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. அதே மாதிரி அடுத்த நாட்டில் இருக்கிறவங்க, இந்த யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு சொல்கிறேன், சூரிய கிரகணத்தை வெறுங்கண்ணால் பார்க்காதீங்க. அதுக்கு தேவையான பாதுகாப்பு கவசத்தை வச்சு பாருங்கள். ஏன்னா சூரிய கிரகணத்தை வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடாது. இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த யூடியூப் வந்து உலகம் முழுக்க தெரியும். ஸோ மற்ற நாட்டில் இதை கேட்குறவங்க யாராவது ஒருத்தர் கேட்பீங்க, வெறுங்கண்ணால் தயவு செய்து பார்க்காதீங்க, குழந்தைகளை பார்க்க வைக்காதீங்க, கர்ப்பிணி பெண்கள் பார்க்காதீங்க. கர்ப்பிணி பெண்கள் இந்த காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வியாதிஸ்தருக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க, நோய்வாய்ப்பட்டவங்க வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே போகாதீங்க. வெளிநாட்டிலலாம் டைம் மாறுபடும், உங்கள் டயத்துக்கு ஏற்ற மாதிரி சூரிய கிரகணம் தெரியும். அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தற்காப்பு உணர்வோடு இருங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களும் நலன்கள் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.